Hi friends, வணக்கம். Welcome back to Motho T V. Motho T V உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்தொம்போது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு Kerala lottery guessing numbers தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேரள ஸ்ரீ ஸ்ரீசக்தி லாட்ரியில் எஸ்எஸ் நானூற்றி நாற்பத்தி ரெண்டாவது குழுக்கள் நண்பர்களே. ஸோ இதில் ஏதாவது குற்றம் குறவுகள் ஏதாவது இருந்ததுன்னா மன்னிச்சுங்க. மறக்காமல் இந்த வீடியோவில் ஏதாவது சின்ன ஃபால்ட் இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட்டில் போடுங்க, மா நம்ம மாற்றிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லிட்டு இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ டிஜிட் கெஸிங் நம்பர்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த த்ரீ டிஜிட் கெஸிங் நம்பர்ஸில் நம்ம என்னென்ன பார்க்கலாம், என்னென்ன கெஸ் கொடுக்க போகிறோங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி பதினெட்டாம் தேதி அஹ், என்ன நம்பர் அடிச்சிருக்காங்க, பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்ன நம்பர் அடிச்சிருக்காங்கன்னா எண்பத்தி ரெண்டு அறுபத்தி ஏழு இருபத்தி ஒன்பது அடிச்சிருக்காங்க. எழுநூற்றி இருபத்தி ஒன்பது நம்மளோட ரிசல்ட்டு, அதாவது நம்மளோட ரிசல்ட் மீன்ஸ் ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. நம்ம என்னெல்லாம் கொடுத்துருக்கோம், நம்ம பெஸ்ட் கமெண்ட்ஸ் என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி ஓவராலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெஸ்ட் கமெண்ட்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பேஜ் நிறைஞ்சு ரெண்டாவது பேஜ் வரைக்கும் வர்ற அளவுக்கு பெஸ்ட் கமெண்ட்ஸ் நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் எல்லாருமே நிறைய பேர் கொடுத்துருக்கிறீங்க. நீங்கள் என்னென்ன கொடுத்துருக்கீங்க நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி, நான் என்ன கெஸ் கொடுத்துருக்கேன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைபை ஒன்று போட்டு நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு சப்ஸ்கிரைப் நமக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். நீங்கள் ஆதரவு கொடுக்கும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேருங்கிறத சொல்லிட்டு நான் என்ன கெஸ் கொடுத்துருக்கேன்னு ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. நம்மளோட வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டாம் தேதியோட ரிசல்ட் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி சொல்லியிருந்தேன், இந்த நம்பர் மேலே ஒரு கண்ணு இருக்கட்டும், இம்பார்ட்டன்ட். நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோங்க இந்த ரிசல்ட்டு. இதில் எந்த ஒரு மாற்றம் இல்லை, எங்கேயும் போக முடியாது. ரெண்டு நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டட் நம்பர் நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். இந்த நம்பருக்கும் இங்கேக்கும் உள்ள சான்ஸ் இருக்குங்க. முன்னாடி நான் எழுதியிருந்தாலும் இந்த நம்பருக்கு ஒரு பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஸோ ஹண்ட்ரட் பர்சன்ட் டேரெக்டாக வின் அடிச்சிருக்கோம். A and B and C number direct பாஸுங்க. இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி ஒன்பது பிசி வந்து டேரெக்டாக வின் அடிச்சு கொடுத்துருக்கோம். ஒரே பாக்ஸ் உள்ள பிசி வின் அடிச்சு கொடுத்துருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிசி பாக்ஸ் நம்பர் அழகாக பாஸ் ஆயிருக்கு. இங்கேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாஸ் கொடுத்துருக்கோம். இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஏசி நம்பர், அதாவது ஏபி நம்பர் பாஸ் கொடுத்துருக்கோங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலே வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன முன்னாடி நான் ரிப்பீட்டட் நம்பர் கொடு கொடுத்துருக்கேன். ஆஹ் வ- பத்து நம்பரும் இதில் இல்லை அப்படிங்கிறத முன்னாடி நான் உங்க கூட தெளிவாக சொல்லிடுறேங்க. எல்லா நாளும் வந்து கெஸ் அடிக்க போகிறதுல ஒரு நாள் கண்டிப்பாக சான்சஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏழு ரெண்டோட ஆப்ஷனும் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் ஒன்பதும் அழகாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாஸ் ஆயிருக்குங்க. ஸோ வந்து சியில் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் சொல்லியிருந்தேன். சியில் ஒன்பது வந்தால் ரிப்பீட்டட் ஒன்பது பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குன்னு சொல்லியிருந்தோம். ஸோ இதுக்கப்புறம் வந்து வர்றது இன்றைக்கி என்ன வருங்கிறத நம்ம பார்க்கலாம். நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி இங்கேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ஏழு ரெண்டோட பாஸ் நம்பர்ஸ் அழகாக கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ரெண்டு ஒன்பதோட பாஸ் நம்பரும் அழகாக கொடுத்துருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏழோட பாஸ் நம்பர் கொடுத்துருக்கோம். இந்த ரெண்டு நம்பரோட கனெக்ஷனும் முன்னாடி நான் சொல்லியிருந்தேன், நிறைய சான்சஸ் இருக்குன்னு சொல்லிட்டு. கிட்டத்தட்ட ஓவராலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் ரெண்டு ஏழு பூஜ்ஜியம் ஒன்பது கொடுத்துருக்கோம். இதுவும் ஆல் போர்டும் பாஸ் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட நம்மளுடைய பார்த்தீங்க அப்படின்னாக்க சென் பர்சன்ட் தட்டி தூக்கியிருக்கோம் ரிசல்ட்டு. வாங்க இன்றைக்கி அதே மாதிரி தட்டி தூக்கலாம் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடன்ட் லெவலோட இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏபிசி நம்பர்ஸ் டைரக்ட் போர்டு நம்மளுக்கு வின் அடிச்சிருக்கோங்க.
ஸோ இதில் என்ன பெஸ்ட்டு கமெண்ட்ஸ் என்ன கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் ஒரு கிளான்ஸ். அது பார்க்குறது அது பார்க்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா குணாம்சி வந்து பார்த்தீங்கன்னாக்க ரெண்டு ஒன்பது கொடுத்துருக்காருங்க, அழகாக பாஸ் ஆயிருக்குங்க. அதே மாதிரி சரவணன் வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கொடுத்துருக்காருங்க, சூப்பராக ஒன்பது ரெண்டும் பாஸ் ஆயிருக்கு. முருகானந்தம் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சு ரெண்டு பாஸ் ஆயிருக்கு. பழனிக்குமார் வந்து பார்த்தீங்கன்னாக்க ஒன்பது சி போர்டில் வின் அடிச்சு கொடுத்துருக்காரு. சண்டே கைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஒன்பது சி போர்டில் வின் அடிச்சு கொடுத்துருக்காங்க. ஜீவாக்குட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழு ரெண்டோட காம்பினேஷன் சூப்பராக யூஸ் பண்ணியிருக்காங்க. ரித்தீஷ் கிருஷ்ணா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஒன்பது ஏழு ரெண்டு மூணு நம்பரும் அழகாக வந்து பாஸ் கொடுத்துருக்காருங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேறு லெவல் பாசிங் தான். எழுநூற்றி இருபத்தி ஒன்பது இங்கே நம்ம வந்திருக்குங்க. இது ஆறு மட்டும் இருந்ததுனாக்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் டிஜிட் டேரெக்டாகவே அடிச்சு தூக்கி இருந்திருக்கும். இந்த சூப்பர் கெஸ் கொடுத்துருக்கீங்க, ரொம்பவே நன்றி நண்பா. ஹரிஹரி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இருபத்தி ஒன்பது அழகாக பாஸ் கொடுத்துருக்காருங்க. பிசி டேரக்ட் வின் அடிச்சு கொடுத்துருக்காருங்க. அதே மாதிரி காமர் நிஷா காமர் நிஷா வந்து பார்த்தீங்கன்னா ஏழு ஆல் போர்டில் கொடுத்துருக்காங்க. ஜானிஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ரெண்டு ஆல் ரெண்டு காம்பினேஷன் போர்டு கொடுத்துருக்காரு. மனோகரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது சி போர்டு டேரெக்டாக வின் அடிச்சு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பேபிக்கு கவினா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஒன்பதோட காம்பினேஷன் யூஸ் பண்ணியிருக்காங்க. அது குமார் கோமதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பதோட காம்பினேஷன் யூஸ் பண்ணியிருக்காங்க. மாதவ மேகலா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆல் போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. பிரியர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஒன்பது ஆறு சாரி ஒன்பதும் ஏழும் அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க ஆல் போர்டில். தல ரமேஷ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரெண்டு பி போர்டில் டேரெக்டாக வின் அடிச்சு கொடுத்துருக்காரு. மோகன் டிஎம்எஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு காம்பினேஷன் போர்டு யூஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி நிவாஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரெண்டு அழகாக வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. கலை கலை வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா அவரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது ரெண்டுங்க பிசி வந்து பாக்ஸ் நம்பர் அழகாக பாஸ் ஆயிருக்குங்க, சூப்பர் தான் உண்மையாலுமே. அதே மாதிரி ஏபி நம்பரும் பாக்ஸ் நம்பர் அழகாக வின் பண்ணி கொடுத்துருக்காரு. உண்மையாலுமே கலை சூப்பர், thanks friend. Sivakumar Siva வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஏழு ஏ போர்டில் வந்து அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க ஹண்ட்ரட் பர்சன்ட். அதே மாதிரி சஜிதா சஜீர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது சி போர்டு டேரெக்டாக வின் அடிச்சு கொடுத்துருக்காங்க. ராமலட்சுமி ராஜேந்திரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா அவரும் பார்த்தீங்கன்னா சி போர்டு டேரெக்டாக ஒன்பது வின் அடிச்சு கொடுத்துருக்காங்க. ஹரி ராம் மீடியா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழு ஒன்பதோட காம்பினேஷன் சூப்பராக வின் அடிச்சு கொடுத்துருக்காங்க. உண்மையிலே சூப்பர், நல்ல ஒரு கெஸ்ட் கொடுத்துருக்கீங்க, அருமை நண்பா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா மருதாச்சலம் வேறு லெவலுங்க. உண்மையாலுமே மருதாச்சலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மள மாதிரி வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வின்னிங் அடிச்சு கொடுத்துருக்காருங்க. உண்மையாலுமே சூப்பர் மருதாச்சலம், ரொம்பவே நன்றி நண்பா. உண்மையாலுமே ஹண்ட்ரட் பர்சன்ட் சூப்பராக ஹண்ட்ரட் பர்சன்ட் வின் கொடுத்தவங்களுக்கு ரொம்பவே நன்றி. ஹேமா பெரு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஏழு ரெண்டோட காம்பினேஷன் பிசி போர்டு வந்து சாரி ஏபி போர்டு வந்து அழகாக பாஸ் கொடுத்துருக்கீங்க. காமர் கே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஏழு ஒன்பதோட காம்பினேஷன் சூப்பராக யூஸ் பண்ணிருக்கீங்க. கிருஷ்ணா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது ஆல் போர்டில் கொடுத்துருக்காரு. அதே மாதிரி கோபு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டு டேரெக்டாக வின் அடிச்சு கொடுத்துருக்காரு ஒன்பது. உண்மையாலுமே super, thanks friend, thanks for comments. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா முருகேசன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க பி போர்டில் ரெண்டும் ஏ போர்டில் ஏழும் யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏபி டேரெக்டாக வின் அடிச்சு கொடுத்துருக்காரு, உண்மையிலே சூப்பர் தான். நாகராஜ் ஆர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க அவரும் ரெண்டு ஏழோட காம்பினேஷனும் ஏழு ஒன்பதோட காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. அவங்க ரெண்டோட காம்பினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சென்ட் பர்சன்ட் வின் ஆயிருக்கு. அடுத்து பிரியாதாஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழு ரெண்டோட B board A B board pass பண்ணி கொடுத்துருக்காங்க. செல்வராஜ் ஓமனா வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் ஏழு பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. சுரேஷ் சுரேஷ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது ரெண்டு ஃபோர் டிஜிட் நம்பர்லேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது ரெண்டு பாஸ் கொடுத்துருக்காங்க.
கதிர்வேல் கார்த்தி வெண்ணிலா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஏழு ஏழு வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் பாஸ் பண்ணி ஏழு ஏ போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. ஒன்பது வந்து பார்த்தீங்கன்னா நம்பரில் காம்பினேஷன் பண்ணியிருக்காருங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா மைதீன் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவல். உண்மையாலுமே அவர் சி போர்டு டேரெக்டாக வின் அடிச்சு கொடுத்தார். டெய்லியுமே சி போர்டு அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு மைதீன், உண்மையாலுமே சூப்பருங்க. டி தினேஷ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் ஒன்பது பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. பவர் சரவணன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டில் டேரெக்டாக ஒன்பது வின் அடிச்சு கொடுத்துருக்காங்க, சி வின் ஆயிருக்கு. ராஜா கிரியேட்டிவிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஏழு ரெண்டோட combination box number B A sorry A B box number வந்து அழகாக பாஸ் தட்டி தூக்கி கொடுத்துருக்காரு, உண்மையிலே சூப்பருங்க. டைம் ட்ராவல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது ரெண்டோட காம்பினேஷனும் ஏழு ஒன்பதோட காம்பினேஷனும் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. உண்மையாலுமே சூப்பர் கமெண்ட்ங்க. ரஃபீக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது சி போர்டில் வின். திருப்பதி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது ஆல் போர்டில் வின். சத்யா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் ஏழு வின். ராஜா பிரணவ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க பி போர்டில் ரெண்டு அழகாக வின் ஆயிருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க மீனாட்சி சுந்தரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழு ரெண்டோட காம்பினேஷன் சூப்பராக யூஸ் பண்ணியிருக்காங்க, ஏபி வின். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஷாம் நாடு முள்ளிக்கா முள்ளிக்கல் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ரெண்டு வந்து பி போர்டில் அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. மனோஜ் எம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஏ போர்டில் அஞ்சு அழகாக வின் பண்ணி கொடுத்துருக்காருங்க. ஒன்பதும் காம்பினேஷன் கொடுத்துருக்காரு. சு சுஜித் குமார் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ரெண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க காம்பினேஷனாகவும் ஏழும் காம்பினேஷன் போர்டில் கொடுத்துருக்காங்க. உண்மையாலே சூப்பர் தாங்க. ரோஷன் குமார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவரும் வேறு லெவலுங்க. ஒன்பது எட்டு ரெண்டு ஏழு கொடுத்துருக்காரு. ஒன்பது எட்டு ரெண்டு ஏழு பதிலாக ஒன்பது ஆறு ரெண்டு ஏழாக இருந்தனாக்க பாக்ஸ் நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. உண்மையாலுமே சூப்பர், வேறு லெவல். ஒன்பது ரெண்டு மூணு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் பாக்ஸ் நம்பர் அழகாக வின் ஆயிருக்கு. ஆர் பெருமாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஒன்பதோட காம்பினேஷன் யூஸ் பண்ணியிருக்காரு, ரெண்டோட காம்பினேஷன் யூஸ் பண்ணியிருக்காரு. உண்மையிலே சூப்பர் தான். என்ஏ ப்ரி பெசாரியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ரெண்டு ஒன்பதோட பாக்ஸ் நம்பர் அழகாக, அதே மாதிரி ஒன்பது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டில் ஒன்பது அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. உண்மையிலே சூப்பர் தான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சுரேஷ் பாபு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலு ஒன்பது அஞ்சு ஏழு கொடுத்துருக்காங்க. ஒன்பது ஏழும் அழகாக பாஸ் ஆயிருக்குங்க. ஒன்பது ஏழு எல்லா இடத்துலையும் ஒன்பது ஏழு ரெண்டு ஒன்பது தொண்ணூ ஒன்பது ஏழு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஏசி வின் அடிச்சு கொடுத்துருக்காரு. அதே மாதிரி பிசி வின் அடிச்சு கொடுத்துருக்காரு. அவரோட ஓவரால் கேசிங் பார்த்தீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வின் தான். அடுத்து வந்து ராமசாமி எஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது சி போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. அதாவது ஏசியும் பாஸுங்க, அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. உண்மையிலே சூப்பருங்க. ராமகிருஷ்ணன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ஏழு ரெண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏபி போர்டு டேரெக்டாக வின் அடிச்சு கொடுத்துருக்காருங்க. மாரிமுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது சி போர்டில் வின் அடிச்சு கொடுத்துருக்காரு. சத்யன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஏழு போர்டில் காம்பினேஷன் போர்டில் யூஸ் பண்ணியிருக்காருங்க. ரஜேஷ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஒன்பது ஏழு ரிவர்ஸில் யூஸ் பண்ணியிருக்காரு, இருந்தாலும் பாஸ் ஆயிருக்கு, சூப்பர் தான். செல்வராஜ் கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு காம்பினேஷன் போர்டு. மாதவன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழு ஏ போர்டில் வின். மோகன் சிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழு ஏ போர்டில் வின். இங்கே வந்து ரெண்டும் காம்பினேஷனில் கொடுத்துருக்காரு. பாஷா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழு ரெண்டோட காம்பினேஷன் யூஸ் பண்ணியிருக்காங்க, ஏபி வின் ஆயிருக்கு, உண்மையிலே சூப்பர். ஜாஃபர் பைக் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஏழு ரெண்டோட காம்பினேஷன் சூப்பராக வின் பண்ணி கொடுத்துருக்காருங்க, அருமை. சிங்கம் வந்து பார்த்தீங்க ஏழு ரெண்டு கா ஆல் போர்டில் கொடுத்துருக்காரு, வின் ஆயிருக்குங்க. ஜிபி எம்ப்ராய்டரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது ஏழோட காம்பினேஷன் கொடுத்துருக்காரு. இங்கே ஒரு ரெண்டு மட்டும் கொடுத்துருந்தா ஹண்ட்ரட் பர்சன்ட் வின்னிங் ஆயிருந்திருக்கும், உண்மையுமே சூப்பர் தான். செந்தில்குமார் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நாற்பத்தி ஆறு இருபத்தி ஏழு இங்கே ஒன்பது மட்டும் ஒரு ஒன்பது மட்டும் இங்கே சேர்த்துருந்தாருனாக்கா அழகாக ஹண்ட்ரட் பர்சன்ட் பார்த்தீங்க அப்படின்னா தட்டி தூக்கி இருந்திருக்கும். இருந்தாலும் நல்ல ஒரு காம்பினேஷன் கொடுத்துருக்காரு. உண்மையிலே சூப்பர் செந்தில்குமார், thanks friend. அடுத்து வந்து மேகலா சீனிவாஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா எட்நூற்றி எழுபத்தி ஒன்பது ஒன் ஏழு ஒன்பதோட காம்பினேஷன் வின் ஆயிருக்குங்க அழகாக. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரவிச்சந்திரன் ரவி வந்து பார்த்தீங்கன்னா ஏழு ரெண்டோட காம்பினேஷன் சூப்பராக யூஸ் பண்ணியிருக்காருங்க. அதே மாதிரி ஆல் போர்டில் ஏழு பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. கனகராஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது சி போர்டில் டேரெக்டாக வின் அடிச்சு கொடுத்தாரு. ஒன்பது ரெண்டோட காம்பினேஷன் சூப்பராக யூஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அபினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஏழு ஏழு ரெண்டோட combination A board A B board win ஆயிருக்கு. இங்கே வந்து இதில் இருக்க நம்பர் எடுத்து இங்கே வச்சிருந்தாருன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வின்னிங் ஆயிருக்கு. அது ஒன்பது ரெண்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க பிசி போர்டு வின் ஆயிருக்குங்க. அப்போ ஏபி பிசி ஏ சாரி ஏபி போர்டும் பிசி போர்டும் கனெக்ட் பண்ணோம் அப்படின்னாக்கா ஏபிசி போர்டு கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் வின் கொடுத்துருக்காரு. உண்மையிலே சூப்பர் அபினேஷன், ரொம்பவே thanks friend. Thanks for your comments friends. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா நியரஸ்ட் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நியரஸ்ட் கமெண்ட்ஸ் கொடுத்துருக்கீங்க. கிட்டத்தட்ட ஹண்ட்ரட் பீப்புளுக்கு மேலே. உண்மையாலுமே ரொம்ப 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 நன்றி. ஸோ இவ்வளோ நேரம் இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷன் வந்து ரொம்ப நீண்டுட்டு போகுதுன்னு சொல்லிட்டு யாரும் ஃபீல் பண்ண வேண்டாங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே ரிசல்ட் நல்ல ஒரு ரிசல்ட் கொடுத்துருவாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்தோட காம்பினேஷனும் கரெக்டாக இருந்திருக்கு. ஸோ அதனால தான் இவ்வளோ நேரம் போயிட்டுருக்கு. ஸோ ரொம்பவே நன்றி நண்பர்களே. இவ்வளோ நேரம் சப்போர்ட் பண்ணுறதுக்கு அனைத்து அன்பு உள்ளவங்களுக்கும் ரொம்ப நன்றிங்க சொல்லிட்டு மறக்காம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண பண்ணிருங்க நண்பர்களேங்கிற சொல்லிட்டு இன்றைக்கி என்ன கெஸ் வரும் அப்படிங்கிறத ஒரு கிளான்ஸ் பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஏஎன் பிஎன் சி நம்பர்ஸில் இன்றைக்கி வரக்குண்டான காம்பினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஏ போர்டில் நாலு அஞ்சு வரக்குண்டான பாசிபிலிட்டிஸும், பி போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழு ரெண்டு வரக்குண்டான பாசிபிலிட்டிஸும், சி போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க மூணு ஆறு வரக்குண்டான பாசிபிலிட்டிஸும் இருக்குது. இது முழுக்க முழுக்க என்னோட கணக்கு வழக்கில் இருக்கிறதுங்க. உங்களோட கணக்கு வழக்கில் இந்த நம்பர் இருந்தால் மட்டும் எடுத்து பயன்படுத்துங்க, இல்லைன்னா விட்டலாம் நண்பர்களே. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பவர் நம்பர்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி நம்ம கொடுக்குற பவர் நம்பர் ரெண்டுக்கும் ஒன்றுக்கும் ஆப்ஷன் நிறைய இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த நம்பரில் வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸும் நிறைய இருக்கிறதுனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பர்களே. நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நம்ம சொல்கிற காம்பினேஷன் புரியும். ஸோ அதுலேருந்து நம்மளால் ரிசல்ட் எடுக்க முடியுங்கிற சொல்லிட்டு இதுலேருந்து நம்ம என்ன காம்பினேஷன் பண்ணுவோம், அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன நம்பர் வருதோ ஏபிசி நம்பர்ஸ் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. கண்டிப்பாக யாராவது ஒரு நண்பருக்கு பயன்படும், மறக்க வேண்டாம். அடுத்து நம்ம இன்றைக்கி நம்ம கொடுக்குற ஏபிசி த்ரீ டிஜிட் நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரொம்ப கம்மியான நம்பர் தான் கொடுத்துருக்கோம். அதுவும் இல்லாமல் ரிப்பீட்டட் நம்பர் தான் கொடுத்துருக்கோம். நேற்று கொடுத்தது மாதிரி இன்றைக்கி ரிப்பீட்டட் நம்பர் தான் கொடுத்துருக்கோம். நானூற்றி எழுபத்தி மூணு, ஐநூற்றி இருபத்தி ஆறு, இரநூத்தி முப்பத்தி ஆறு, எழுநூற்றி இருபத்தி ரெண்டு, நூற்றி நாற்பத்தஞ்சு, இரநூத்தி எழுபத்தி அஞ்சு. ஸோ இந்த காம்பினேஷன் நம்பர்ஸ் தான் கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓவராலாகவும் நம்ம வந்துட்டு ரிப்பீட்டட் நம்பர் கொடு ரிப்பீட்டட் நம்பர் மட்டும் தான் கொடுத்துருக்கோம், வேறு நம்பர் கொடுக்கல. இதில் உங்களுக்கு எந்த நம்பர் பிடிச்சிருக்கோ அந்த நம்பர் பாக்ஸ் நம்பரை சூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன நம்பர் வந்திருக்கோ அதை கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக நம்ம ஏதாவது ஒரு நண்பருக்கு பயன்படும், மறக்க நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க சேம் நம்பர், ரிப்பீட்டட் நம்பர், இந்த மாதிரி நம்பரில் வந்து நம்மளுக்கு என்ன காம்பினேஷன் வந்துட்டு இருக்கு, ஸோ அந்த மாதிரி நம்பர் தான் நமக்கு வந்து மேக்ஸிமம் அடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்க ரெண்டு ஆறு வரதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ அந்த நாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ஆறோட நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கொடுக்கலாம். ரெண்டு எட்டோட காம்பினேஷன் நம்பர்ஸும் கொடுக்கலாம், கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி நாலு ஏழு வர காம்பினேஷன்ஸும் கொடுக்கலாம். ஒன்று நாலு வர ஒரு காம்பினேஷன்ஸும் கொடுக்கலாங்க. அது மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி நாற்பத்தஞ்சுங்கிற ஒரு நம்பருக்கு இன்றைக்கி ஒரு சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தஞ்சு கொடுத்துட்டு இருக்குங்க. இந்த நம்பர் எங்கே கனெக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பின்னாடி பார்க்கலாம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த நம்பர் ஓகேன்னு சொன்னால் கமெண்ட் பாக்ஸில் எஸ்ன்னு கொடுத்துட்டு மறக்காம அந்த நம்பரை டைப் பண்ணி விட்டுருங்க, மறக்க வேண்டாம் நண்பர்களே. அடுத்து வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பவர் நம்பர். பவர் நம்பரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நம்ம கொடுத்துருக்கிறது போர்டில் இல்லாத நம்பர் பூஜ்ஜியம் எட்டு ஒன்பது. இது கூட பவர் நம்பர் ரெண்டு நம்பரை நம்ம ஆட் பண்ணோம் அப்படின்னா இரநூத்தி ஒன்று எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று நூற்றி எட்டுங்கிற நம்பர் வரதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. இங்கேருந்து நான் செலக்ட் பண்ண நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி எண்பது சாரி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றுங்கிற நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இம்பார்ட்டன்ட் நம்பர் செலக்ட் பண்ணுறேன். இதில் உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் நம்பர் பிடிச்சிருந்துச்சுனாக்க பவர் நம்பரில் இம்பார்ட்டன்ட் நம்பர்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். அடுத்து வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேலண்டர் கெஸ். கேலண்டர் கெஸ் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்தொம்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேதி படி வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி ரெண்டுங்கிற ஒரு நம்பர், தொள்ளாயிரத்தி பதினாலுங்கிற ஒரு நம்பர். இந்த நம்பர் தான் நண்பர்களே இங்கேருந்து கொடுத்துருக்கோம். நமக்கு இங்கேயும் பதினாலு இருக்குது, நம்ம இங்கேயும் வந்து பதினாலு வச்சுருக்கோம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு இருக்குது, இங்கே வந்து ஒன்பது இருக்குது நண்பர்களே. ஸோ ஒன்பது லாஸ்ட்டு முடியறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சில் முடியறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நைன் ஒன் இந்த நம்பரையும் நம்ம கொடுக்கலாம். அந்த நம்பர் வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நைன் ஒன் காம்பினேஷன் கொடுத்துருக்கோம். அதனால அது தேவையில்லை அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக நம்ம இந்த கொடுத்துருக்கோம். அதே மாதிரி நூற்றி இருபத்தி எட்டு வரதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பும் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த நம்பர் மேலே ஒரு ஃபோக்கஸ் இருக்கட்டும், மறக்க வேண்டாங்கிறத சொல்லிட்டு இதில் உங்களுக்கு இந்த நம்பர் எந்த நம்பர் வருதோ அந்த நம்பர் கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க நண்பர்களே. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்டான கட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ். இந்த ஏபிபிசி ஏசி நம்பர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட் அண்ட் ஷார்ட்டாக டக்குன்னு முடிச்சிடறோம் நம்ம. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு ஐம்பத்தி ரெண்டு இருபத்தி மூணு பதினாலு எழுபத்தி அஞ்சு தொண்ணூற்றி ஒன்று பத்து எழுபத்தி ரெண்டு இருபத்தி ஆறு நாற்பத்தி மூணு அமையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணோட காம்பினேஷன் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய சான்சஸ் இருக்குங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிப்பீட்டடாக ஏழு ரெண்டு வராதா, கண்டிப்பாக வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குங்க. அதனால் ஏழு ரெண்டோட காம்பினேஷன்ஸும் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கனெக்டிங் நம்பரில் வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி எந்த நம்பர் சூஸ் பண்ணுறீங்களோ அந்த நம்பரை பாக்ஸாக சூஸ் பண்ணிங்க. அதே மாதிரி உங்களுக்கு என்ன நம்பர் தெரியுமோ அந்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுக்க நண்பர்களே சொல்லிட்டு இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் ரொம்ப நன்றி நண்பர்களே. Thanks for வாட்சிங். இந்நாள் போனாலாக நீ வாழ்த்து சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புள்ள Motho T V. Thank you friends, bye bye friends.